ஸ்டார்ட் பண்ணலாமா?
இந்த ஒரே ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணலாமா? தமிழ்நாடு முழுவதும் இன்று குரூப் 4 தேர்வுகள் பல மையங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த தேர்வுக்கான அறிவிப்பு 25/4/2025 ஏப்ரல் மாதத்தில் வெளியிடப்பட்டு இன்று தேர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு தமிழ்நாட்டிலே உள்ள 4922 மையங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னையில் மட்டும் 311 மையங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு எழுதுவதற்கு 13,89,738 மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் சென்னையில் மட்டும் 94,848 பேர் இந்த தேர்வினை எழுதுவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தேர்வுகள் இன்று 9 மணி முதல் ஆரம்பித்து 9:30க்கு தேர்வு ஆரம்பிக்கும். 9:30 to 12:30 3 hours நடக்கும். 100 கேள்விகள் தமிழ் மொழியிலும், 100 கேள்விகள் பொது அறிவு மற்றும் மென்டல் எபிலிட்டி என்ற அடிப்படையிலும், 200 கேள்விகள் அப்ஜெக்டிவ் டைப்பாக வச்சு இந்த எக்ஸாம் நடக்குது. இந்த எக்ஸாம் இருந்துட்டு ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம். இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் குரூப் 1 பார்த்தப்போ அது 3 கட்டமாக நடந்தது. ப்ரிலிமினரி, மெயின், அப்புறம் இன்டர்வியூ. வேற இது இருந்துட்டு ஸ்ட்ரைட்டாகவே இந்த பரீட்சையை மாணவர்கள் நல்லா எழுதுனாங்கன்னா அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இந்த மதிப்பெண் அடிப்படையிலே கிடைச்சிரும். அதனால் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர்வாக இருக்கிறது. ரெண்டாவது, இந்த தேர்வுக்கு தான் வேகன்சி ரொம்ப அதிகம். இந்த தேர்வுக்கு இப்போது இந்த ஆண்டு 3935 வேகன்சிஸ். ரெண்டாவது, இதுக்கான குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான். அதனால் இதை நிறைய மாணவர்கள் எழுதுகிறாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி 13,89,000 பேர் இந்த தேர்வுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் பல முக்கியமான பணிகள் தொகுத்து உள்ளன. இதில் மொத்தம் 25 போஸ்ட் இருக்குது இந்த எக்ஸாமில். அதனால தான் கம்பைன்டு குரூப் 4 எக்ஸாமினேஷன் என்று நாம் சொல்கிறோம். இதில் முக்கிய பணிகளான VAO, கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், junior assistant, typist, steno typist, அப்புறம் வருவாய்த்துறையில் junior revenue inspector, forest watcher, forest guard போன்ற பல பணிகள் இதில் நம்ம இதன் மூலமாக தேர்வு செய்கிறோம். VAO post 215 post இருக்குது. இதில் ஜூனியர் அசிஸ்டன்ட் 1678 பேர் இதில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். டைப்பிஸ்ட் 1100 பேர் இதில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். Steno typist 368, junior revenue inspector 239, forest watcher 145, forest guard 112 என்று பல பணிகளில் நிறைய வேகன்சிஸ் இதில் இருக்குது.
இதெல்லாம் கடைசியில் கவுன்சிலிங் மூலமாக வழங்கப்படும். நம்ம ரேங்க் லிஸ்ட் போட்டப்புறம் அதில் மெரிட் படி அவங்கள நம்ம கூப்பிடுவோம். மெரிட் கம் கம்யூனல் ரிசர்வேஷன் அடிப்படையில் அவங்கள கூப்பிடுவோம். அவங்கள முதல் மார்க் உள்ளவங்க அவங்களுக்கு வேண்டிய போஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வரவங்க அவங்களுக்கு என்ன போஸ்ட் அவைலபிளாக இருக்கோ அப்படியே அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். இதற்கான முடிவுகள் ஒரு 3 மாதத்தில் வெளியிடப்படும் என்று நாங்கள் கருதுகிறோம். சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-4.5 மாதம் ஆச்சு. இந்த முறை நம்ம பல பல நடவடிக்கைகளை சிம்பிளிஃபை பண்ணியிருக்கிறதுனால ஒரு 3 மாதத்துக்குள்ளே இந்த முடிவுகளை வெளியிட்டு விடலாம் என்று நான் கருதுகிறேன். குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 2 மாதத்தில் வெளியிடுவோம்னு நாங்கள் சொன்னோம். ஏன்னா அது எழுதினவங்க 2 லட்சம் பேர். இப்போ இந்த தேர்வு எழுதினது ஏறக்குறைய 14 லட்சம் பேர் எழுதுறாங்க. அதனால் கொஞ்சம் டைம் ஒரு மாதம் கூடாகும்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதிகபட்சமாக 3 மாதத்துக்குள்ளே ரிசல்ட் போட்டுடுவோம். முன்னாடி கூட வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. Tnpsc பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா ரெக்ரூட்மெண்ட்டும் ஸ்பீடப் பண்ணதுனால சென்ற ஆண்டு 10,701 பேர் நம்ம ரெக்ரூட் பண்ணோம். இந்த ஆண்டு ஜூன் மாதம் வரை 11,027 பேர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 4,300 பேர் நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய செலெக்ஷன் ப்ராசஸ் மூலம் நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2-3 மாதங்களில் செலக்ட் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் இருக்குது. மொத்தமாக இப்போ நம்ம இப்போ அறிவிச்சிருக்கிற அறிவிப்புகள் மற்றும் இனிமேல் வரக்கூடிய அறிவிப்புகள், இந்த ஆண்டில் வரக்கூடிய அறிவிப்புகள் சேர்த்திங்கன்னா இன்னும் ஒரு டோட்டலாக ஒரு 10,000 பீப்புள் நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்று நான் கருதுகிறேன். Tnpsc ஒரு ஆனுவல் கேலண்டர் வச்சு செயல்பட்டு வருகிறது. நம்ம போன நவம்பர் மாதத்துலேயே எந்தெந்த தேர்வுகள் என்னைக்கு நடக்கும்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம மாணவர்களுக்கு அறிவிப்பு கொடுத்துட்டோம். இந்த மாதிரி முன்னாடியே நம்ம சொல்கிறப்ப தான் நம்ம எக்ஸாம் ஹால் பிளாக் பண்ணுறது, அதுக்கப்புறம் மாணவர்கள் அந்த தேர்வுக்காக தயார் செய்கிறது. ஏன்னா UPSC வேறு வேறு நிறுவனங்கள் பல தேர்வுகள் நடத்துகின்றன. அதுக்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கிளாஷ் ஆகாத மாதிரி நம்ம திட்டம் போட்டு நம்ம ஏற்கனவே பட்டியல் போட்டதுனால நம்ம 7 தேர்வுகள் அறிவித்து இப்போ அதில் 5க்கு ஏற்கனவே நம்ம அறிவிப்பு வெளியிட்டு தேர்வு நடந்துட்டு இருக்குது. குரூப் 2, 2Aக்கு மட்டும் நம்ம இந்த மாதம் 15 அடுத்த வாரம் நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் அதுக்கான நோட்டிஃபிகேஷன். அதுக்கப்புறம் குரூப் 5Aங்கிறது internal promotion within the government செக்ரட்டேரியட்டில். அதனால் இந்த ஆண்டோட கால அட்டவணையை நம்ம உரிய முறையில் பின்பற்றி தேர்வுகள் எல்லாத்தையுமே நடத்திட்டோம். குரூப் 2A 2A நம்ம அறிவிப்பு வெளியிட்ட உடனே இந்த அறிவிப்புகள்லாம் ஓரளவு கம்ப்ளீட் ஆகிடும். Tnpsc எல்லாத்தையுமே நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த ஆண்டு நம்ம நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. இன்று இந்த குரூப் 4 தேர்வுகள் சுமூகமாக தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்குது. மேற்கொண்டு ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
ஸோ அந்த மாதிரி மெஸ்ஸிவான நம்பர்ஸில் எழுதும்போது என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது சார்? பேப்பர் திருத்துறதுல நம்ம 3 மாதத்தில் ரிசல்ட் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம்,
ஆனால் வெறும் 3965 காலி பணியிடங்கள், 14 லட்சம் பேர் இருக்கிறப்ப பேப்பர் கரெக்ஷனுக்காக ஏதாவது புதுசாக டெக்னாலஜி இம்ப்ளிமெண்டேஷன்?
சரி, இந்த பேப்பர் கரெக்ஷன் இது OMR examination. இது டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் கிடையாது, எழுத்து தேர்வு கிடையாது. இதில் இருந்து ஷேடிங் தான் மாணவர்கள் பண்ணுறாங்க. நாங்கள் இதுக்காக ஒரு எவாலுவேஷன் லேப் வச்சுருக்கோம். அது முதல்ல 3 இருந்தது, இப்போ நம்ம 6 இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். அந்த 6 இது இருக்கிறனால நம்ம ஏற்கனவே 1 லட்சம் பேப்பர் ஒரு நாளைக்கு கரெக்ட் பண்ணலாம். அதனால் ரொம்ப ஸ்பீடாக நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு இது கம்ப்யூட்டர் தான் திருத்த போகுது. நம்ம இதுக்கு என்ன பண்ணுவோம்னா, வழக்கமாக இந்த ஆன்சர்ஸ் ஒன்று நம்ம இந்த கேள்விகள் அப்ஜெக்டிவ் டைம்ங்கிறப்போ இதில் ஆன்சரில் ஒரு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். அதனால் நம்ம டென்டேட்டிவ் கீ என்று சொல்லி ஒரு 15 நாட்களுக்குள்ளே நம்ம அதை வெளியிடுவோம். அதுக்கப்புறம் மாணவர்கள் அதில் அப்ஜெக்ஷன் ஏதாவது இருந்தால் அதை கம்ப்யூட்டரில் ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
அதை நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எக்ஸ்பர்ட் பேனல் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் வர சொல்லி எது சரியான ஆன்சர்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திருத்தணும். ஸோ இதுக்காக ஒரு 20 நாள் நமக்கு போயிடும் முதல்ல. அதுக்கப்புறம் திருத்துறதுக்கு ஒரு மாதம். அந்த திருத்தி முடிச்சப்பறம் நம்ம ரேங்க் லிஸ்ட் போடணும். ஏன்னா பலவிதமான ரிசர்வேஷன்ஸ் இருக்குது நமக்கு. அந்த ரிசர்வேஷன் அடிப்படையில் நம்ம ரேங்க் லிஸ்ட் போட்டு தான் நம்ம கவுன்சிலிங்க்கு கூப்பிட முடியும். இந்த நடைமுறைக்காக நம்ம 3 மாதம் சொல்கிறோம். பேப்பர் திருத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள நம்ம திருத்தி முடிச்சிடலாம். பட் இறுதி ரிசல்ட் போடுறப்போ நமக்கு ஒரு 2 அல்லது 3 மாதம் ஆகிடும். கவுன்சிலிங் நடத்தி போஸ்டிங் கொடுக்குறப்போ ஒரு 3 மாதம் ஆகிடும்.
சிம்பிளிஃபைடு OMR intro பண்ணியிருந்தோம் சார் லாஸ்ட் எக்ஸாமில். அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா சார்? மாற்றினதுக்கப்புறம் பேப்பரை கரெக்ஷன் பண்ணுறதுல யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
சிம்பிளிஃபைடு OMR மெயினாக நம்ம கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, நம்ம நிறைய நெகட்டிவ் மார்க்கிங் வந்துடுது மாணவர்களுக்கு. நம்ம கொஸ்டின்ஸுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. ஆனால் அவங்க கையெழுத்து போடாமல் விடுறது அல்லது அந்த ABCD டோட்டலில் தப்பு பண்ணுறது, இது மாதிரி தவறுகளுக்கு நம்ம முன்னாடி மார்க் கட் பண்ணிட்டு இருந்தோம். அதனால நிறைய மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்கிறத நம்ம உணர்ந்து இப்போ அதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணியிருக்கோம். குறிப்பாக இந்த ABCD கவுண்டிங்கை நம்ம எடுத்துட்டோம். அதுக்கு பதிலாக மொத்தமாக எவ்வளவு கேள்விகள் ஆன்சர் பண்ணாமல் இருக்காங்க மாணவர்கள். நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா 200க்கு 200மே ஆன்சர் பண்ணணும். தவிர்க்க முடியாத காரணத்தினால 1 2 உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது, அதை மட்டும் குறிப்பிட்டா போதும் நம்ம சொல்லியிருந்தோம். இதனால் இப்போ குரூப் 1 பேப்பர் திருத்துறப்ப பார்த்தோம்னா எரர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால திருத்துற ஸ்பீடு எங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா ஏதாவது ஒரு தவறு இருக்குன்னா அதை நம்ம மேனுவலாக அதை கரெக்டான வெரிஃபை பண்ணிட்டு தான் நம்ம மார்க்கை கட் பண்ண முடியும். இப்போ அதற்கான தேவை இல்லாமல் கம்ப்யூட்டரில் எல்லாமே திருத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
சார், ஆக்சுவலாக வந்து இப்போ எவ்வளவு பணியிடங்கள் காலியாக இருக்கு? ஏன்னா இந்த 3900 அப்படிங்கிறது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கு. நம்ம எப்படி எதன் அடிப்படையில் இந்த தேர்வை வந்து முடிவு பண்றோம்?
அதான் கடந்த ஆண்டு ஏறக்குறைய 9497 வேகன்சிஸ் இருந்தது இந்த குரூப் 4 பொறுத்த வரைக்கும். அதுக்கு மெயின் காரணம் என்னென்னா, முன்னாடிலாம் வருஷ வருஷம் இந்த தேர்வு நடத்தப்படலை. இந்த தேர்வு 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் நடத்தப்பட்டு வந்தது. ஸோ அந்த போன ஆண்டு பார்த்தீங்கன்னா அது 23 24, 24 25 2 வருஷத்துக்கான வேகன்சி. இப்போ ஓராண்டு மட்டும் கணக்கெடுத்தால் இந்த வேகன்சி ஏறக்குறைய அதற்கு தகுந்தபடி தான் வருது. ஸோ ரெண்டாவது என்னென்னா, நம்ம ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம வேகன்சிஸ் ஆட் பண்ணிகிட்டே போவோம். நம்ம எல்லா துறையிலிருந்து மொத்த வேகன்சி ரெக்குயர்மெண்ட் நமக்கு ஒரே நாளில் வராது. அதனால் வரக்கூடிய உத்தேச வேகன்சி வச்சு நம்ம எப்போவுமே ஒரு அறிவிப்பு வெளியிட்டு தேர்வு நடத்திடுவோம். அந்த தேர்வு நடைமுறை முடிகிறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் இருக்கிறதுனால நாங்கள் பல துறைகளையும் கேட்டுட்டு தான் இருக்கோம். கூடுதல் வேகன்சி வந்துச்சுன்னா அதை இந்த ரெக்ரூட்மெண்ட்ல நம்ம சேர்த்துக்குவோம். அதனால் இந்த எண்ணிக்கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிஸ் நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சதுனால தேர்வு நேரடியாக வந்து அரசு தேர்வு எழுதுறவங்களுடைய எண்ணிக்கை, ஐ மீன் அந்த ஜாப் வந்து குறைஞ்சிருக்காது.
அரசு தேர்வு வந்துட்டு பெர்மனெண்ட் வேகன்சிஸ்க்காக நம்ம நடத்துகிறோம். கான்ட்ராக்ட் எம்ப்ளாயிங்கிறதுலாம் தற்காலிக நடைமுறை. அந்த வேகன்சி காலியாக இருக்கக்கூடாங்கிறவங்க அந்தந்த துறைகள் அந்த துறையோட சட்டத்துக்கு தக்கபடி அவங்க நிறைவேற்றுவாங்க. நம்ம TNPSC பொறுப்பு என்னென்னா, நம்ம ஃபுல் டைம் ஜாப், அவங்க 30 35 வருஷம் அரசாங்கத்தில் நீண்ட நீண்ட காலம் வேலை பார்க்கணுங்கிறதுக்கான தேர்வுகளை நம்ம நடத்துகிறோம். அதனால் நம்ம ஃபுல் டைம் வேகன்சி ஃபில்அப் பண்ணுறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்போம்.
இந்த மதுரையில் நேற்று ஒரு இஷ்யூ நடந்தது, TNPSC அறிக்கை தருது. என்ன நடந்தது சார் மதுரையில்? இதனால?
சரி, தேர்வுகளை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்வு தாள்கள், கொஸ்டின் பேப்பர்ஸ் இது எல்லாமே சென்ட்ரலைஸ்டாக நம்ம ஒரு இடத்துல பிரிண்ட் பண்ணுறோம். பண்ணிவிட்டு ரகசியமாக அதை நம்ம அந்த மாவட்ட தலைநகருக்கு கொண்டு போய் சேர்க்கணும். 2 கட்டமாக மூவ் ஆகுது. நீங்கள் எலெக்ஷன் ப்ராசஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எலெக்ஷன் இருந்துட்டு எப்படின்னா நீங்கள் சென்ட்ரலைஸ்டாக டேட்டாலாம் இருக்கும், ரெக்கார்ட்ஸ் இருக்கும். அப்புறமா அதை பூத்துக்கு கொண்டு போகணும்.
அந்த ரெண்டு ஸ்டெப்பையும் நம்ம தனித்தனியாக நம்ம பார்க்கணும். ரெண்டுக்கும் தனித்தனி ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. இப்போ உதாரணமாக மத்திய இடத்துலேருந்து நம்ம மாவட்ட ட்ரெஷரிக்கு போகிறப்போ அதுக்கு நம்ம பயங்கரமான ப்ரோட்டோகால்ஸ் வச்சுருக்கோம். ஏன்னா அது மொத்தமாக பல்காக போக போகுது. அதனால் அந்த ட்ரெஷரிக்கு போகிறப்ப நம்ம க்ளோஸ்டு வெஹிக்கிளில் போட்டு, சீல்டு வெஹிக்கிளில் போட்டு, கேமராஸ்லாம் வச்சு நம்ம கொண்டு போய் அங்கே இறக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட ஒப்படைச்சிடுறோம். ஒப்படைச்சப்பறம் அங்கே உள்ள பேப்பர்ஸ்லாம் சரியாக இருக்கா? ஏன்னா இப்போ இந்த எக்ஸாம்பிளில் 300 பேர் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 300 கொஸ்டின் பேப்பர், 300 ஆன்சர் ஷீட் கொண்ட பண்டில் அங்கே இருக்குதா? எவ்ரி பண்டில் is sealed, எதுவுமே ஓப்பன் கிடையாது. அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போய் தான் அது திறக்கவே படும். இந்த பண்டில்ஸை வெரிஃபை பண்ணுறது மாவட்ட ட்ரெஷரியில் சீஃப் இன்விஜிலேட்டர்ஸ்லாம் வர சொல்லி வட்டாட்சியர்கள், மாவட்ட உதவியாளர் முன்னிலையில் அதை வெரிஃபை பண்ணுவாங்க. உள்ள மாவட்ட ட்ரெஷரியில் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணப்பறம் இப்போ இந்த மாதிரி தேர்வுகள் மாவட்ட அளவில் நடக்கல, தாலுக்கா அளவில் நடக்குது. ஏன்னா நம்பர் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா? அதனால இது மாவட்ட ட்ரெஷரியிலேருந்து சப் ட்ரெஷரிக்கு மூவ் பண்ணணும். One more stage of movement. அந்த மூவ்மெண்ட் இருந்து க்ளோஸ்டு வெஹிக்கிளில் போகுது. க்ளோஸ்டு வெஹிக்கிள்னா கண்டெய்னர் கிடையாது. அதில் என்ன, அதில் போலீஸ், ரெவென்யூ, Tnpsc ஆஃபீஸர்ஸ் 3 பேருமே அதை பொறுப்பெடுத்து அந்த பண்டில்ஸ் க்ளோஸ்டு பண்டில்ஸ் தான், அந்த பண்டில்ஸை பொறுப்பெடுத்து வாகனங்களில், உள்ளூர் வாகனங்களில் மூவ் பண்ணி அந்த ட்ரெஷரியில் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஷரியிலேருந்து இன்னைக்கு காலையில் சென்னை நகர்லேயும் அப்படி தான், இன்னைக்கு காலையில் சென்ட்ரல் பிளேஸ்லேருந்து நம்ம மூவ் பண்ணி இந்த ஸ்கூலுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதெல்லாம் strict police supervision and man power supervision. அப்புறம் இங்கே ரிசீவ் பண்ணுற இடத்துல கேமரா இருக்கும். இந்த கண்காணிப்போடு நடக்குது. அதனால அந்த மதுரையில் நடந்ததில் அவங்க அந்த பேப்பர் ஒட்டி கொஞ்சம் அந்த மாதிரி சில செயல்பாடுல ஈடுபட்டதுனால கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அதர்வைஸ் எல்லா நிறைய நடைமுறைகளையும் பின்பற்றி சேஃபாக தான் எல்லா பேப்பரும் போயிருக்கு. எங்கேயும் எந்த பிரச்சனையும் இல்லை.
Sir, group 1 group 2 result எதுவும் டெட்லைன்?
இந்த குரூப் 1 நான் சொன்னது, குரூப் 2 இன்னும் தேர்வு நடக்கலை. அறிவிப்பை நம்ம இப்போ தான் வெளியிட போகிறோம். அதுவும் 2 மாத காலத்தில் நம்ம வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குரூப் 1 பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம டென்டேட்டிவ்க்கு வெளியிட்டு மாணவர்களுடைய அப்ஜெக்ஷன்லாம் கேட்டு வாங்கி அதை ப்ரொஃபஸர்ஸ் பார்த்து ஆன்சர்ஸ்லாம் ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்கேனிங் முடிஞ்சிருச்சு. இப்போ திருத்துறது வர வாரத்தில் ஆரம்பிச்சிருவோம். ஒரு மாத காலத்துக்குள்ளே நம்ம திருத்தி முடிச்சிருவோம். அதை நம்ம ஷெட்யூலில் சொன்ன மாதிரி 2 மாதத்துக்குள்ளே நம்ம தேர்வு நடந்ததுலேருந்து 2 மாதத்துக்குள்ளே நம்ம ரிசல்ட் வெளியிட்டு மெயின் எக்ஸாமுக்கும் கால் ஃபார் பண்ணிவிடுவோம்.
இன்னொரு 3 வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னொரு 1.5 மாசத்துல வந்துடும்.
குறிப்பிட்ட மாதிரி 2 மாதம், மொத்தமாக 2 மாதத்துக்குள்ளே வந்துடும். இன்னொரு ஒரு மாதத்துக்குள்ளே ரிசல்ட் வந்துடும்.
கேள்வியெல்லாம் பிரச்சனை
கேள்விகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் தான் அதை எடுக்கிறாங்க. சரி, கேள்விகள் ரகசியமாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. கேள்விகளை யாரும் பார்க்க முடியாது. பெரும்பாலும் அந்த குறிப்பிட்ட செட்டர், அப்புறம் அந்த செட்டர் அதை வேலிடேட் பண்ணுறதுக்குன்னு இன்னொருத்தர் இருப்பார். அவங்களுக்கு நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிளியராக கொடுத்துருக்கோம். கான்ட்ரவர்ஷியல் கொஸ்டின்ஸ், பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ், இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெளிவாக நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதையும் மீறி ஒரு சிலர் தவறுதலாக சில கேள்விகளை செட் பண்ணுறப்ப நமக்கு இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வருது. நாங்கள் மறுபடியும் செட்டர்ஸ்க்கு வலியுறுத்திருக்கோம். Controversial questions, politically sensitive questions கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்கோம். அந்த மாதிரி யாராவது தொடர்ந்து எடுத்துகிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள நாங்கள் இந்த பேனல்லேருந்து எடுத்துருவோம்.
அது வந்து ஒரு கண்டிஷன் இருக்கா சார், இந்த மாதிரி கேள்விகள் கேட்கக்கூடாதுன்னு? இல்லை அது பாடப்புத்தகத்துலேருந்து வர்றதா இல்லை ஜென்ரல் நாலேஜா வர்றதா?
அதாவது பாடப்புஸ்தகத்தில் தற்காலிக வரலாறு, தற்கால வரலாறு இதெல்லாம் இருக்குது நமக்கு. அதனால சில கேள்விகள் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. தற்கால வரலாறு, இந்தியாவுடைய ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் பற்றிலாம் கேட்குறப்போ ஆசிரியருக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது. ஆனால் அந்த கேள்விகள் இருந்துட்டு பொலிட்டிக்கலி சென்சிட்டிவாக அல்லது கம்யூனலி சென்சிட்டிவாங்கிறதெல்லாம் செட் பண்ணுறவங்க மனசில் வச்சுட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் வலியுறுத்திருக்கோம். அதை திரும்பவும் வலியுறுத்துவோம் நாங்கள்.
நீங்க ஃபைனல் வெரிஃபிகேஷன் ஏதாவது டீம் சார்? இது அலோவ் பண்ணலான்ற மாதிரி
அது எல்லாமே these are all confidential process. So அதனால் அது it's all done by professors, mostly by professors.
அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். உங்களுக்கு கூட அதை பார்க்க முடியாது.
யாரும் நாங்களே பார்க்க முடியாது.
Thank you sir.
Okay, thank you, thank you, thanks for all your cooperation.